வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு ரசூல்லா சல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு இதை வந்து கடுமையாக கண்டிக்கின்றார்கள் பாவமான லேனத்துக்குரிய ஒரு காரியமாக சொல்கின்றார்கள் நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால் இன்றைக்கு படங்களை அசிங்கமான ஆபாசமான அருவறுக்கத்தக்க படங்களை பார்த்து வளர்கின்ற இளைஞர்கள் அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு இது போன்ற தவறுகளிலே ஈடுபடுகின்றார்கள் இன்னும் சொல்ல போனால் மீடியாக்கள்ல சில கோமாளிகள் அமர்ந்து கொண்டு இதெல்லாம் தவறு இல்லை இதெல்லாம் குற்றம் இல்ல என்று சொல்வதை கேட்டு என்ன செய்யறாங்க குடும்ப குடும்பம் இல்லற வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில அப்படியே நடைமுறைப்படுத்துகின்றார்கள் உண்மையிலேயே பாவமான காரியம் பாருங்க

அவனிடமிருந்து ரசுல்லாஹ் செல்லல்லால்லாம அவர்கள் மீது இறக்கப்பட்ட குரானை விட்டும் அவன் தூரமாகிவிட்டான் என்பதைப் போன்று நெசைகிறாங்க சொல்லி காட்டுகின்றார்கள் இன்னொரு செய்தியில் வருகின்றது இபன அப்பாஸ் ரதையெல்லாம்னு அறிவிக்கிறாங்க திருமிதியில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக வருகின்றது லா எந்தூருல்லாஹ்லா ரஜுலின் அத்தா எம்ரா அத்தன் பின் உறுப்பிலே ஒருவன் பின் துவாரத்திலே ஒருவன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் உறவு கொண்டால் அவனை அல்லாஹ் மறுமை நாளை பார்க்க மாட்டான் என்று ரபிசல்லல்லாஹு அலஹி ஹசனமோ அவங்க என்ன செய்கிறாங்க சொல்றாங்க இன்னும் ஒரு செய்தி வருகின்றது ஹுசைமத் இபனு சாபித்துறது அல்லாஹு அன்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இவரு மாஜாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது செய்தியாக வருகின்றது ரசூல் சல்லல்லாஹ் ஹுஸ்னு சொல்கிறாங்க இன்னல்லாஹ நல்லா கவனிக்கவும் இன்னல்லாஹ ல்லா எஸ் த ஹை ஹக் சத்தியத்தைச் சொல்வதற்கு அல்லாஹ் விற்கப்பட மாட்டான் மூன்று முறை சொல்கின்றார்கள் இன்னல்லாஹ அல்லா எஸ் த ஹை ஹக் சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு சொல்றாங்க பின் உறுப்பிலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள் பின் நீங்கள் என்ன செய்யாதீர்கள் உற வைத்துக் கொள்ளாதீர்கள் அவ்வாறு செய்வது லேனத்துக்குரிய சாபம் அல்லாஹுடைய சாபத்தை தரக்கூடிய காரியம் அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான் அவர்களிடமிருந்து அல்லாஹுடைய தூதரவர்கள் விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருவதை என்ன செய்யணும் பார்க்கின்றோம் அதே போன்றுதான் இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த ஓரின சேர்க்கை பேசி இருக்கிறோம் அல்லாஹு தாலா இந்த செயலை செய்தவர்களை தலைகீழாக புரட்டினான் என்றெல்லாம் குரான் நமக்கு சொல்லுகின்றது அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இல்லற வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்த கூடாது வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்த கூடாது நிறைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவி அதாவது முந்தைய மக்களிடத்தில் இது பார்க்க முடியாது ஆனால் இன்றைய நவீன உலகத்திலே வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினர் என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய இந்த இல்லற வாழ்க்கையை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நையாண்டி அடித்துக்கொண்டு சிரித்துக்கொண்டு அந்த ரகசியங்களை மாறி மாறி சொல்லிக்கொண்டு கொண்டு கதைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்ன செய்யறோம் பார்க்கிறோம் உண்மையிலேயே இது அல்லாவுக்கு மிகவும் விருப்பான ஒரு காரியம்

அந்த ரகசியத்தை மக்களுக்கு மத்தியில் பரகசியமாக ஆக்குவது இது அல்லாஹுடத்தில இவர்கள் அல்லாஹுவிடத்தில மறுமை நாளில் மக்களிலேயே மிகவும் கெட்டவர்கள் என்று நபி சொல்றாங்க இந்த செய்தி சஹி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகின்றது அபு அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி வசலம் அவங்க கேக்குறாங்க அதாவது ஆண்களும் பெண்களும் பெண்கள் இருக்கிற அந்த சபையில கேட்கறாங்க உங்களில் ஒருவர் தனது மனைவி இடத்திலே சென்று இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நான் எனது மனைவி இடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன் நான் எனது கணவனிடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று உங்களில் சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா அப்படின்னு கேட்குறாங்க ஃபசக்கச்சூ ஃப நிசா அநிசா ஸ் ஃபசக்கச்சு அவர்களெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க பெண்களை பார்த்து கேட்குறாங்க ஹல்மின் குன்னமன் துஹந்தி சு ஃபஜஸ் அதத் ஃப ஃபதா அச்சுன் கபூ அலா எஹதா ருக்குபத் பெண்களை பார்த்து இதே மாதிரி கேட்குறாங்க எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க அப்போது ஒரு பெண் என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க யா ரசூல் அல்லா ஃபகுல் யா ஐ வல் வாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக இன்னஹும் ல யு ஹத்திசூன வ இன்னஹும் ந யு ஹத்திசுன ஆண்களும் இப்படி பேசிக்கொள்கின்றார்கள் பெண்களும் இப்படி பேசிக்கொள்கின்றார்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு அந்த ரகசியங்களை மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்கள் என்று ஒரு பெண்மணி ரசூல் சல்லா அலுவலம் அவர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க யோசிச்சு பாருங்க அந்த காலகட்டத்திலேயே இப்படி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய விஷயத்தை யோசிச்சு பாருங்க அந்த சகாபாக்களுடைய காலகட்டத்தில் எப்படி இருந்தது என்றால் இன்றைய நிலையை நீங்கள் பாருங்கள் அப்போ சொல்றாங்க அல்லாஹின் தூதர் அவர்களே அல்லாஹு மீது சத்தியமாக இப்படியெல்லாம் இவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள் உடனே ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஹல் ததுரு நமா மதலு மன் ஃபஅல தாலிக் இப்படி செய்யக்கூடியவனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா இன்ன மதல மன் ஃபஅல தாலிக் மதலு ஷைத்தான் வ ஷைத்தானா இப்படி மாறி மாறி பேசிக்கொள்ள கூடியவர்கள் அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஷைத்தான்கள் ஷைத்தானுக்கு உதாரணம் ஷைத்தான் ஆண் ஷைத்தான் பெண் ஷைத்தானுக்கு உதாரணம் காரணம் லக்ய அஹதுஹுமா சாஹிபுஹு பிசிக்க ஹலா ஹாஜதஹு மின்ஹா வன்னாசு யன்துருன இலைஹி அபுதாவுல ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுது இப்படி யார் மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்களோ இல்லாத வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றார்களோ அவர்கள் ஆண் பெண் ஷைத்தானுக்கு ஒப்பானவர்கள் என்று நபி சொல்லா அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி என்ன செய்வோம் பாக்குறோம் இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில மிகவும் நாம சில நேரங்கள்ல நண்பர்களோடு நெருங்கி பேசும்போது பழகும்போது நம்மை அறியாமல் என்ன செய்யக்கூடாது இந்த வார்த்தைகள் இந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப இல்லற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துவிடக்கூடாது இது அல்லாஹூடத்தில் மிகவும் கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை பார்க்க வேண்டும் அதனால இது போன்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நமது இஸ்லாமிய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் நமது குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் நமது பிள்ளைகளை வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இந்த வகுப்புல முக்கியமாக அது சில அந்தரங்கமான விஷயங்களாக இருந்தாலும் கூட மார்க்கம் என்ற அடிப்படையில் சில விஷயங்களை கொஞ்சம் நான் இன்னும் சொல்லல சில விஷயங்கள் இன்னும் டீப்பான விஷயங்கள் இருக்குது இன்னும் டீப்பாக நாம நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது ஆனாலும் சபையை கருத்தில் கொண்டு ரொம்ப சுருக்கமான முறையில் தான் என்ன செஞ்சிருக்கிறேன் இந்த விஷயங்களை சொல்லி இருக்கிறேன் இதெல்லாம் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பத்தோடு இல்லற வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும் ஆலா மார்க்கத்தை மார்க்கத்தினுடைய சட்டங்களை அறிந்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹாலா உங்களையும் என்னையும்